தெளிவா சொல்லணும், கான்ஃபிடண்டா சொல்லணும். நமக்குள்ள இருக்கா? தெரியும்னா தெரியும், தெரியாதுன்னா தெரியாதுங்க, நீங்க சொல்லுங்கன்னு சொல்லுங்க. ரைட், சந்தோஷம். அந்த சூரியன் நமக்குள்ள இருக்குது. அது எப்படி இருக்குன்னா, நம்ம உயிர் தான் சூரியன். நம்மகிட்ட உயிர் இருக்கு இல்லையா, அந்த உயிர் தான் சூரியன். சந்திரன் அது நமக்குள்ள எப்படி இருக்கு? நம்மகிட்ட மனம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, அந்த மனம்தான் சந்திரன். நட்சத்திரம் மேல இருக்கு இல்லையா, அது நம்ம உடம்புல என்ன அப்படின்னா, நம்மளோட காது, கண்ணு, மூக்கு, வாய், உடம்பு, இது எல்லாமே நட்சத்திரம் தான். இந்த பிரபஞ்சத்துல நட்சத்திரனோட எண்ணிக்கை அது எவ்வளவு எண்ணிக்கை இருக்குன்னு பார்த்தா, நீ கீழே இந்த மண் இருக்கு இல்லையா, அந்த மண் அள்ளி என்னன்னா எத்தனை இருக்கும் இந்த பூலோகத்துல மண்ணோட துகள்கள் எத்தனை இருக்கும், அந்த அளவுக்கு மேல நட்சத்திரங்கள் இருக்கிறது. சரி, இவர் அப்புறம் கூப்பிட்டுக்கலாம், போய் உட்காந்து. அந்த அளவுக்கு நட்சத்திரம் இருக்குது. ஓரமா உட்காருக்கண்ணு, நட்சத்திரம் இருக்குது. சரியா? அதுக்கப்புறம் அக்னி அப்படி சொன்னால, அக்னி பிரகாசம் சொன்ன இல்லையா, அது நமக்குள்ள என்னவா இருக்குது அப்படின்னா ஆன்மாவாக இருக்குது. இப்ப மொத்தம் 4 பிரகாசத்தை நான் சொல்லியிருக்கேன். அதாவது என்னது? அக்னி பிரகாசம், சூரிய பிரகாசம், சந்திர பிரகாசம், நட்சத்திர பிரகாசம். அதை நம்ம உடம்போட நான் கனெக்ட் பண்ணியிருக்கேன். நம்ம உடம்புல என்னென்னவா இருக்குன்னு நான் சொல்லியிருக்கேன். சார், நான் இப்போ உங்களை கேட்க போறேன், நீங்க எந்த அளவுக்கு கவனமா கவனிச்சுக்கன்னு உங்களை சோதிக்க போறேன். சரி, இப்படி ரிவேஸ்ல வரேன். நட்சத்திர பிரகாசம்னா நம்ம உடம்புல எது? காது, கண்ணு, மூக்கு, வாய், உடம்பு. உங்களுக்கு ஒரு கை தட்டிக்குங்க. போதும் போதும் போதும். அடுத்தது சந்திர பிரகாசம்னா நம்ம உடம்புல எது? கை தட்டிக்கோங்க. சூரிய பிரகாசம்னா நம்ம உடம்புல எது? கை தட்டிக்கோங்க. அக்னி பிரகாசம்னா நம்ம உடம்புல எது? கை தட்டிக்கோங்க. இப்போ இந்த பிரபஞ்சத்துல அக்னி பிரகாசம், சூரிய பிரகாசம், சந்திர பிரகாசம், நட்சத்திர பிரகாசம், இது அத்தனையும் சேர்ந்து தானே இந்த உலகத்தை ரொம்ப சிறப்பா எல்லாத்தையும் இயக்கிட்டு இருக்கு. நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த பிரகாசம் தான் இந்த பிரபஞ்சத்தை இயக்கிட்டு இருக்கு.
அதே போல நமக்கு உடம்புக்குள்ள இருக்கா? இருக்குதானே? உடம்புக்குள்ள இருக்குதானே? நான் கேட்டா நீங்க எல்லாரும் பதில் சொல்லணும். உடம்புக்குள்ள நம்ம உடம்புக்குள்ள இருக்கா இல்லையா? ரைட். இந்த பிரபஞ்சத்துல மண் இருக்குது, தண்ணி இருக்குது, நெருப்பு இருக்குது, காற்று இருக்குது, ஆகாயம் இருக்குது. நம்ம உடம்புல நல்லா கவனிங்க, எலும்பு, தசை, நரம்பு இதெல்லாம் மண் தத்துவம். நம்ம உடம்புல ரத்தம் இருக்கு இல்லையா, அது நீர் தத்துவம். நம்ம சுவாசிக்கிறோம் காற்று. நம்ம உடம்ப தொட்டு பாருங்க, இல்லைன்னா அப்படி ஊதி பாருங்க, ஊதி பாருங்க, சுடுதா இல்லையா? நம்ம உடம்பு முழுக்க நெருப்பு இருக்கு, உடம்பு முழுக்க நெருப்பு இருக்கு. இந்த உடம்போட பிரதானம் சிரசு. இந்த சிரசோட பகுதி தான் பிரபஞ்சம், அதாவது ஆகாசம், ஆகாயம். நம்ம உடம்புக்குள்ளேயும் என்ன இருக்கு? மண் இருக்கு, தண்ணி இருக்கு, நெருப்பு இருக்கு, காற்று இருக்கு, ஆகாசம் இருக்கு. அப்ப இந்த பிரபஞ்சமும் இந்த நம்மோட உடம்பும் ஒண்ணு, வேற வேற இல்லை. இந்த பிரபஞ்சமும் நம்ம உடம்பும் ஒண்ணு ஒண்ணு தானே. இப்பதான் நான் உங்கள்கிட்ட கேள்வி கேட்க போறேன். இந்த பிரபஞ்சத்துக்கு எவ்வளவு வல்லப சக்தி இருக்குது. அது நினைச்சா மழை பொழி வைக்குது, நினைச்சா அதிக வெயில் அடிக்குது, நினைச்சா காத்து அதிகமா அடிக்குது, நினைச்சா தண்ணி நிறைய நதிகள் எல்லாம் ஆறுகள் எல்லாம் தண்ணியா ஓடுது. இந்த இயற்கை நினைச்சா என்ன வேணா செய்யும் தானே. அதுகிட்ட சர்வ வல்லப சக்தி இருக்குது. ஆமாவா இல்லையா? நான் என்ன சொன்னேன்? கேட்டா எல்லாரும் நீங்க ஆன்சர் பண்ணணும். ஆமாவா இல்லையா? இதுதான். அப்போ இந்த இயற்கையில சர்வ வல்லப சக்தியோட இந்த இயற்கை இயங்குகிறது. ஆமாவா இல்லையா? இயற்கை இயற்கைன்னு சொன்னேன் இல்லையா? இப்ப நமக்குள்ளேயும் மண் இருக்கு, தண்ணி இருக்கு, நெருப்பு இருக்கு, காற்று இருக்கு, ஆகாசம் இருக்கு. நமக்குள்ளேயும் அக்னி பிரகாசம் இருக்குது, சூரிய பிரகாசம் இருக்குது, சந்திர பிரகாசம் இருக்குது, நட்சத்திர பிரகாசம் இருக்குது. இந்த பிரபஞ்சத்துல என்ன இயக்கம் இருக்குதோ அது இங்க உள்ள இருக்குது. ஆனா இந்த பிரபஞ்சம் என்ற இயற்கைக்கு அவ்வளவு பேராற்றல் இருக்குது. நமக்கு ஏன் அந்த ஆற்றல் இல்லை? எல்லாத்தையும் இயக்கக்கூடிய அந்த பேரறிவு இந்த பிரபஞ்சத்துக்கு இருக்குது, நமக்கு ஏன் இல்லை? வள்ளல் பெருமான் ஒரு வார்த்தை சொல்றாரு, அண்டத்தை பார்க்கினும் பிண்ட விசாலமானது. இந்த அண்டத்தை பார்க்கும்போது நீ பிண்டத்தை நீ உள்முகமா பார்த்தீங்கன்னா அதை விட இது பெருசுன்றார். அப்படிப்பட்ட பிரபஞ்சத்தையே நமக்குள்ள இறைவன் வச்சு படைச்சிருக்காரு. ஆனா இந்த பிரபஞ்ச சக்தி நமக்குள்ள செயல்படுதா? செயல்படுதா இல்லையா? தைரியமா சொல்லுங்க, செயல்படுதா இல்லையா?
செயல்படுது, ஆனா பூரணமா செயல்படல, கொஞ்சமா செயல்படுது. அப்போ இங்க பாருங்க, நமக்கு தெரிஞ்சதெல்லாம் ஒரு சூரியன் தான். இன்னைக்கு சயின்ஸும் இது போல சூரிய குடும்பங்கள் நிறைய இருக்கு அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆனா வள்ளலார் நமக்கு சொன்னது என்ன தெரியுமா? நமக்குள்ளேயே கோடி சூரிய பிரகாசம் இருக்குதான். எவ்வளவு இருக்கு? சயின்ஸ் என்ன கண்டுபிடிச்சிருக்கு? இந்த பிரபஞ்சத்துல இந்த ஒரு சூரிய குடும்பம் மட்டும் இல்ல, இந்த போல இந்த சூரிய குடும்பம் போல ஆயிரக்கணக்கான சூரிய குடும்பங்கள் இருக்கிறது. அது இன்னும் இன்னும் நம்ம தேடி போனா அது வளர்ந்துகிட்டே தான் போகும். இதுக்கு எல்லையே இல்லை, இந்த பிரபஞ்சத்துக்கு எல்லையே இல்லை, இந்த பிரபஞ்சம் ஓங்கிக் கொண்டே இருக்கிறது அப்படின்னு சயின்ஸ் கண்டுபிடிச்சிருக்கு. ஒளியோட வேகம் எவ்வளவுன்னு தெரியுமா? ஒளி, லைட்டோட வேகம்
3 லட்சம்.
3 லட்சம். எவ்வளவு நேரத்துல?
ஒரு வினாடி.
சூப்பர், கை தட்டுங்க அவருக்கு. பர் செகண்ட் ஏறத்தாழ 3 லட்சம் கிலோமீட்டர் வேகம். அது இந்த பிரபஞ்சம் எப்ப தோன்றுச்சோ, அதாவது பிக் பேங் தியரி, பெருவெடிப்பு கொள்கை எப்ப உருவாச்சோ அந்த நேரத்தில் அந்த ஒளியோட வேகம் என்னவா இருந்துச்சோ அதே தான் இன்னைக்கு வரைக்கும் இருக்கு. அப்ப இயற்கை தன்மை என்னைக்கு மாறாது அப்படின்னு எப்ப சயின்ஸ் கண்டுபிடிச்சதோ அப்பதான் விஞ்ஞானம் வளர்ந்துச்சு. ஓ, இது இப்படி இருக்கு, இது மாறாது, அப்ப இதை வச்சு இதை கண்டுபிடிக்கலாம், இதை இப்படி நிறுத்தலாம் அப்படின்னு தான் விஞ்ஞானம் வளர்ந்துச்சு. இத்தனையோ சேட்டலைட் இன்னைக்கு வந்து மேல நமக்கு மேல சுத்திட்டு இருக்கு. அதுக்கு காரணம் இயற்கை நிலையானது, அது மாறாதது அப்படின்னு கண்டுபிடிச்சாங்க. ஓகேவா? அப்போ நாம எதனால அந்த பிரபஞ்ச சக்தி, அந்த உண்மை அறிவு நமக்கு விளங்கலைன்னா நம்ம அந்த இயற்கை தன்மையிலிருந்து மாறிட்டோம். தெய்வங்களா, செல்லங்களா, தங்கங்களா, நல்லா கைகளை சேர்த்து வைங்க, நேராக நிமிர்ந்து உட்காருங்க. உங்களுக்காக எவ்வளோ பெரிய கருத்தை சொல்லிட்டு இருக்கேன், எவ்வளோ பெரிய கருத்து, இதை கவனமாக கேளுங்க, கிடைக்குமா மறுபடியும்? அந்த இயற்கை அதோட தன்மையில மாறாம இருக்குது. அதனால என்னைக்கும் அதோட பேராற்றல் அது ஓங்கிக் கொண்டே இருக்கிறது. அது சர்வ வல்லவ சக்தியா இயங்கிக் கொண்டிருக்கிறது. கீழே உட்காருங்க. சர்வ வல்லவ சக்தியா ஓங்கிட்டு இருக்கு. அதே போல நாமும் இயற்கை தன்மையிலிருந்து மாறாமல் வாழ தொடங்கினால் நமக்குள்ளேயும் அந்த சர்வ வல்லவ சக்தியான உண்மை அறிவு செயல்படும். அந்த உண்மை அறிவால நீ எண்ணியது எண்ணியபடியே நடக்கும், கேட்டது கேட்டபடியே கிடைக்கும், நீ சொன்னது சொன்னபடியே நடக்கும், நீ படித்தறியாத படிப்பை படித்திடலாம்.
இறைவனோட அருளையும் பெற்றிடலாம் சுகமே, அந்த அருள் சுகத்தையும் பெற்றிடலாம். அப்போ உனக்கு அந்த உண்மை அறிவு, அந்த இயற்கை தன்மை உனக்குள்ள மேலோங்கி அது செயல்பட ஆரம்பிச்சிச்சுன்னா உனக்கு பயம் நீங்கிரும், உடம்போட வலி போயிரும், துன்பம் நீங்கிரும். நீ என்னைக்கு இளமையோடையே இருப்ப, முதுமை ஆக மாட்ட. ஐயா எங்க அப்பா அம்மா முதுமை ஆயிட்டாங்க, என் தாத்தா பாட்டி முதுமை ஆயிட்டாங்க, அவங்க மறுபடியும் இளமையாகிறது வழி இருக்கா? எவர் ஒருவர் மனித தேகத்தை பெற்றிருக்காங்களோ அவர்கள் மீண்டும் உண்மையை உணர்ந்து அந்த இயற்கை தன்மையோடு வாழ ஆரம்பித்தால் அவர்களும் மீண்டும் இளமையாவார்கள். அதை தான் அந்த பாடல் சொன்னேன். விரைந்து விரைந்து அடைந்திடுமின் மேதினீர் இங்கே வம்மின், மெய்மை உரைக்கின்றேனே வேறு நினையாதீர். திரைந்து திரைந்து உளுத்தவரும் இளமை அடைந்திடவும் செத்தவர்கள் எழுந்திடவும் சித்தாடல் புரிய வரைந்து வரைந்து எல்லாம் செய் வல்ல சித்தந்தானே வருகின்ற தருணம் இது. வரம் பெறலாம் நீரி கரைந்து கரைந்து உளமுருகி கண்களில் நீர் பெருகி கருணை நட கடவுளை உட்கருதுமினோ கழித்து.